Tamil Nadu government and central government ரெண்டு கவர்மெண்ட்லேயுமே நம்ம டிஎன்பிஎஸ்சி இல்லை மற்ற எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதாமல் டைரெக்டாக இன்டர்வியூ வழியாக போகிற சில வேலைகளுக்கான வேக்கண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வேலைகள் என்னென்னங்கிறத நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு வேலூர் கிறிஸ்தவ மருத்துவக் கல்லூரியில் வேக்கண்ட் போட்டிருக்காங்க. சோஷியல் ஒர்க்கர் அண்ட் மைக்ரோபயாலஜிஸ்ட். இதுக்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா பிஎஸ்சி, எம்எஸ்டபிள்யூ, பிஜி டிப்ளமா இதில் ஏதாவது நீங்கள் ஒன்று படிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான சேல்ரி 15,000லேருந்து நீங்கள் 30,000 வரைக்கும் வாங்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு 15லேருந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். நான் பார்த்தது வரைக்கும் ஜூன் தொடங்கும் நாளும் முடியும் நாளும் ஒரே டேட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த ஜூன் 2லேயே வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்க வேண்டியது தான். இருந்தாலும் நீங்கள் வெப்சைட்டில் ஃபர்தராக வந்து செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் உங்களுக்கு 30 and 35 years வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்தராக நீங்கள் வெப்சைட்டில் செக் அவுட் பண்ணிக்கோங்க. ரிட்டன் எக்ஸாம்ஸும் இன்டர்வியூஸும் இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் எழுதணும். அதில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. ரெண்டுத்துலேயும் ஓகே ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இதுக்கான ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து எதுவுமே கிடையாதுங்க. அப்ளிகேஷன் ஃபீஸும் எதுவுமே கிடையாது. கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான். எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணணும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். வெப்சைட் வந்து இப்போ நான் உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்குறேன். அந்த வெப்சைட் உள்ளார போனீங்கன்னா ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்கும். அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களோ நீங்கள் கொடுங்க. இதுதான் வெப்சைட் லிங்க்குங்க. cmch-vellore.edu இப்படின்னு போட்டிங்கன்னா வந்துடும். ஸோ அதுக்குள்ளார போய்ட்டு நீங்கள் என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாமே அப்ளை பண்ணிவிடுங்க. அடுத்த ஒர்க் எங்கே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹெல்ப்பர் அண்டு லேப் அசிஸ்டண்ட், ஓகேங்களா? 10th +2 MSc இதுக்கு வந்து படிச்சிருக்கணும். அதாவது I think இந்த ஹெல்ப்பர் ஒர்க்குக்கெலாம் 10th 12thன்னு நினைக்கிறேன். லேப் அசிஸ்டண்ட்டு குவாலிஃபிகேஷன் எம்எஸ்சியாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதுக்கான சேல்ரி எவ்வளோ அப்படின்னா 12,000லேருந்து 42,000 வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். லொக்கேஷன் வந்து டெல்லியில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். வாக்கின் இன்டர்வியூ, அதாவது நீங்கள் வர்ற ஜூன் 13ஆம் தேதி நீங்கள் வந்து நேரடியாக இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணுங்க. அதுதான் வந்து வாக்கின் இன்டர்வியூஸு. அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களோ அதெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் டைரெக்டாக போகிற மாதிரி இருக்கும். இதோட குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். சயின்ஸ் ஆர் சுவாலஜியில் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். அப்புறம் ஹெல்ப்பருக்கு வந்து 10th standard, lab அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 12th standard கேட்குறாங்க, ஓகேங்களா? இருந்தாலும் நீங்கள் ஃபர்தராக வெப்சைட்டில் செக் அவுட் பண்ணிக்கிறது நல்லது. இதுக்கான அப்ளிகேஷன்ஸு வேறு எந்த ஃபீஸுமே கிடையாதுங்க. கம்ப்ளீட்டாகவே வந்து ஃப்ரீ தான். அட்ரஸ் வந்து Division of Entomology, ICAR Indian Agriculture Research Institute, New Delhi 110012, ஓகேங்களா? வெப்சைட்டு லிங்க் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. இதுதான் வந்து வெப்சைட் அட்ரஸ்ஸு. இந்த வெப்சைட்குள்ளார நீங்கள் போயிட்டு ஃபார்மெல்லாம் டவுன்லோட் பண்ணி எல்லாமே ஃபில் பண்ணி ப்ராப்பராக அந்த டேட்க்கு இன்டர்வியூக்கு போகும்போது எல்லாமே ப்ராப்பராக பக்காவாக எடுத்துகிட்டு போயிருங்க. இதில் இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஜாப் எங்கே வேக்கண்ட் இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். Central government job இது. இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பு, ஓகேங்களா? Graduates and technicians apprentice ஒர்க்குக்கு வந்து கேட்குறாங்க, ஓகேங்களா? ட்ரைனிஸ் யாராவது எடுக்கணும் அப்படின்னா இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். நீங்கள் போய் ட்ரைனிங் எடுத்துக்கிறீங்கனாலே உங்களுக்கு வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாகிடுது இல்லைங்களா? ஸோ பிகாம், பிஎஸ்சி, பிஇ, BTech, diploma இதெல்லாம் வந்து படிச்சிருக்கலாம். டோட்டல் ஆஃப் வேக்கன்ஸ் வந்து 41 இடங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சேல்ரி வந்து ட்ரைனிஸ் அப்படிங்கிறதுனால 10,000லேருந்து 12,000 வரைக்கும் நீங்கள் வந்து வாங்கலாம். வேலை வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, ட்ரைனிங் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் சேலரி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் லொக்கேஷன் எங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னா நாசிக், மகாராஷ்டிராவில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்னாலே நம்ம ஆல் ஓவர் இந்தியாவில் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். நமக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்குது, அதை பற்றிலாம் எதுவுமே யோசிக்காதீங்க. அங்கே போய் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஃப்ரெஷர்ஸ்லாம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணலாம். ட்ரைனிஸ் அப்படிங்கிறதுனால விண்ணப்பிக்கும் முறை வந்து நீங்கள் மின்னஞ்சல், அதாவது இமெயிலில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். மே 20லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஜூன் 15க்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணி முடிச்சிடணும். இதுக்கான ஏஜ் லிமிட் எதுவும் சொல்லலை. தேர்வு செய்யும் முறை ரிட்டன் எக்ஸாம்ஸ் இருக்கும். அப்புறம் இன்டர்வியூஸில் சில கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாது. கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரீ தான். விண்ணப்பிக்கும் முறை ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, மெயிலில் தான் ப்ராசஸ் பண்ணணும்னு. வெப்சைட் லிங்க்கும் வந்து நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துட்றேன். அந்த வெப்சைட்டில் இருக்கிற ஃபார்ம்ஸை வந்து நீங்கள் ப்ராப்பராக ஃபில் பண்ணி மெயில் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க கேட்குற மாதிரி மெயிலில் அட்டாச் பண்ணி அனுப்பிட வேண்டியது தான். மெயில் அட்ரஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். மெயில் ஐடி இதுதான், apprentice.acem.gov.in, ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து ஃப்ரெஷர்ஸ்லாம் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ட்ரைனிங் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்யூச்சர் வந்து நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை. வெப்சைட் பார்த்துடலாங்களா? drdo.gov.in/drdo/ இதுதான் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டுங்க. இதுக்குள்ளார நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற தகவல்கள் எப்போவுமே வந்து கன்ஃபார்மாக நம்பாமல் இதில் இருக்கிற வெப்சைட் உள்ளார என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து பெட்டராக இருக்கும். அடுத்த ஜாப் எங்கே வேக்கன்ட் போட்டிருக்காங்கங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது பாண்டிச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் வேலை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ஒர்க் அப்படின்னா மூத்த குடியிருப்பாளர், ஓகேங்களா? இதுக்கு எம்டி, முதுகலை டிப்ளமோ வந்து படிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இதுக்கு எவ்வளோ சேலரி அப்படின்னா 67,000லேருந்து நீங்கள் வாங்கலாம். லொக்கேஷன் பாண்டிச்சேரியில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணுன்னா நேரில், அதாவது டைரெக்டாகவே நீங்கள் அவங்க கேட்குற ஃபார்ம்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நேரடியாக போகணும். நேர்காணல் டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஜூன் 4 அன்றைக்கி நீங்கள் வந்து போயிடணும். இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா பொது அறுவை சிகிச்சை துறையில் மருத்துவத்தில் முதுகலை பட்டம் அல்லது தேசிய வாரியத்தில் டிப்ளமோ பெற்றவர்களாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் 45 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யூஆர், ஓபிசி இந்த காஸ்ட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா 500, எஸ்சி எஸ்டி காஸ்ட்டுக்கு வந்து 250 சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ எப்படி நீங்கன்னா இந்த வெப்சைட்டில் ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்கும். வெப்சைட் அட்ரஸும் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். வெப்சைட்டில் இருக்கிற அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களோ எல்லாத்தையும் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் ஏற்கனவே நான் சொன்ன டேட்டில் நீங்கள் டைரெக்டாகவே இந்த லொக்கேஷனுக்கு இன்டர்வியூக்கு போயிட வேண்டியதுதான். இன்டர்வியூக்கான லொக்கேஷனும் கொடுத்துட்டாங்க. அறை எண் 104, தரைத்தளம், நிர்வாக தொகுதி, ஜிப்மர், பாண்டிச்சேரி 605006. இதுதான் உங்களுக்கு அட்ரஸும் கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் அப்ளிகேஷன்லாம் எடுத்துகிட்டு டைரெக்டாக இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போயிட வேண்டியது தான். உங்களுக்கு வெப்சைட் லிங்க் வந்து நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துட்றேன். jipmer.edu.in, ஓகேங்களா? இதுதான் வந்து வெப்சைட் அட்ரஸ்ஸு. இதுக்குள்ளார எல்லா டீட்டெயிலும் இருக்கும். இதே ஜிப்மரில் அடுத்த ஒர்க்கும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. திட்ட இணை அப்படிங்கிற ஒர்க்குக்கு வந்து வேக்கன்ட் போட்டிருக்காங்க. பிஎஸ்சி, எம்எஸ்சி இந்த குவாலிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்குறாங்க. டோட்டலாக வேக்கண்ட் வந்து ஒன்று தான். சேல்ரி வந்து 36,000 வந்து நீங்கள் வந்து வாங்கலாம். லொக்கேஷன் வந்து பாண்டிச்சேரியில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் நேரடியாக தான் போகணும் இதுக்கு இன்டர்வியூஸ்க்கு. இன்டர்வியூ டேட் வந்து ஜூன் 2ஆம் தேதி. வெப்சைட்டில் இருக்கிற ஆஸ் யூஷுவல் ஏற்கனவே சொன்ன ஜாப்க்கு எப்படி வெப்சைட் ஜிப்மரோட வெப்சைட் கொடுத்துருந்தேன் இல்லைங்களா, நான் திருப்பியும் உங்களுக்கு இன்னொரு வாட்டி கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டில் இருக்கிற அட்ரஸில் நீங்கள் டேரெக்டாக வந்து ஜூன் 2ஆம் தேதி நீங்கள் இன்டர்வியூக்கு போயிட வேண்டியதான். அவங்க என்னென்ன டீட்டெயில்ஸ், டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கேட்குறாங்களோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு டேரெக்டாக போயிருங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் 35 வயசு வரைக்கும் நீங்கள் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். நேரடி எழுத்து தேர்வு முறையும் நேர்காணலும் இருக்கும். ப்ராசஸிங் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரீ தான். என்ன அட்ரஸ் அப்படின்னா மருத்துவ புற்றுநோயியல் துறை, 3வது தளம், super speciality block, JIPMER, Pondicherry 60506. இந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் வந்து அவங்க கேட்குற ஃபார்ம்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு, அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு, சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் போயிட வேண்டியது தான். வெப்சைட் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன் இப்போது. ஃபார்ம்ஸ் அதுலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும், ஓகேவா? ஃபர்தராக அந்த வெப்சைட்லேயுமே என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்குறாங்கங்கிறத ஒரு வாட்டி செக் அவுட் பண்ணிக்கிங்க. நான் ஓரளவு தான் சொல்லுவேன், ஃபுல்லாகவே நீங்கள் அதை ரீட் பண்ணிக்கிறது பெட்டர். jipmer.edu.in இதுதான் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டுங்க. இதுக்குள்ளார போனீங்கனாலே எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில் கிடச்சிரும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மந்த்லி 3 or 4 videos வந்து வந்துருங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு என்னென்ன வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ நோட்டிஃபிகேஷன் அழுத்திக்கோங்க. நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.